ஜனவரி மாதம் பதினேழாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி பதிமூன்று ஒன்று. ஆண்டவரே, உம்மை போற்றுகின்ற, உம்மை புகழுகின்ற, உம்மை ஆராதிக்கின்ற உமது வல்லமையான செயல்களை நினைத்து அன்பு ஆண்டவரே, நீரே எங்களுக்கு இந்த நாளை கொடுத்தமைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்து எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்ததற்காக கொடான கொடி நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாள் முழுவதும் உடைய பிரசன்னத்தில் நாங்கள் இருக்கும்படியாக செய்தருளும். எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காகவும் அவர்களுடைய குடும்பங்களையும் நீ நிறைவாக ஆசீர்வதிப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. நாங்கள் எங்கு சென்றாலும் உம்முடைய தூதர்களை அனுப்பி எங்களை பாதுகாத்துக் கொள்ளும். எங்களுடைய எல்லா தேவைகளையும் நீ சந்திக்க இருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களுக்கு முன்பாக சென்று எங்களுடைய எல்லா தேவைகளையும் நீரே நன்றாக நடத்தி கொடுத்தரலும் அப்பா. நீரே எங்களுக்கு ஆலோசகராக இருந்து எங்களை வழி நடத்தியருளும். நீரே எங்களுக்கு வழியும் ஒளியுமாக இருந்து எங்களை உண்மையான பாதையில் வழி நடத்த செய்தருளும். அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளில் எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு நபரையும் தனிப்பட்ட விதத்தில் சந்தித்து அவர்களுடைய எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்தருளும் அப்பா. இன்றைய நாளில் பிறந்த நாளை கொண்டாடுகின்றவர்கள் மற்றும் திருமண நாட்களை கொண்டாடுகின்ற ஒவ்வொருவரையும் நிறைய ஆசீர்வதித்து மென்மேலும் அவர்களுடைய வாழ்க்கையில் வளமோடு வாழ்வதற்கு உதவி செய்தருளும். தந்தையே, குறிப்பாக நோயினால் அவதிப்பட்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் நீரை தொட்டு குணப்படுத்தியருளும் அப்பா. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர்கள், மருத்துவ கைவிடப்பட்டவர்கள், வீடுகளிலே தங்கியிருக்கின்ற பெரியவர்கள் என்று, ஆண்டவரே அனாதைகள், திக்கற்றவர்கள் என்று எத்தனையோ மக்கள் தகப்பனே உம்முடைய அன்புக்காக ஏங்கி தவிக்கின்றவர்களை நீரே உம்முடைய தூதர்களை அனுப்பி அவர்களை பாதுகாத்தருளும். உம்முடைய அன்பை சுவைக்கும்படியாக செய்தருளும். அன்பாண்டவரே, அரசு தேர்வுகளை எழுதுகின்றவர்கள், வேலை வாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கின்றவர்கள், திருமண வரத்திற்காக காத்து கொண்டிருக்கின்றவர்கள் எல்லாரையும் நீரே ஆசீர்வதித்து அவர்களுக்கு நல்ல ஒரு வளமான வாழ்க்கை ஆண்டவரை திருப்பி கொடுக்கும்படியாக செய்தருளும் தகப்பனே. அவரை கடன் தொல்லையினால் ஆண்டவரை ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடு ஜெபிக்கின்ற அவரை இந்த குடும்பங்களுக்கு நீரை விடுதலை கொடுத்து தகப்பனே என்றும் அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கும்படியாக செய்தருளும். அவரை குழந்தை வரத்துக்காக ஜெபம் செய்கின்ற தம்பதியர்களை ஆசீர்வதித்து கற்பத்தின் கனியை திறந்து தகப்பனே அவர்களுக்கு ஒரு ஆண்டவரை குழந்தையை கொடுக்கும்படியாக ஆண்டவரை தருணத்திலே முடைக்கெஞ்சி மன்றாடுகின்றோம். நீரே எங்களை ஏறெடுத்து பார்த்தருளும் தகப்பனே. எங்களுடைய எண்ணங்கள், எதிர்பார்ப்புகள் எல்லாவற்றையும் அறிந்திருக்கின்றவர் நீர் ஒருவரே ஆண்டவரே. மனிதர்கள் ஆண்டவரே எண்ணலாம் தகப்பனே, ஆனால் ஆண்டவரே எல்லாவற்றிற்கும் தீர்வு சொல்கிறவர் நீர் ஒருவர் மட்டுமே தகப்பனே. அப்படியாக இயேசுவே, உம்மையே நாங்கள் பற்றி பிடித்து உம்மோடு கரம் பிடித்து நாங்கள் வழி நடத்துகின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றியருளும் இயேசுவே. உம்முடைய பரிசுத்த ரத்தத்தை கொண்டு எங்கள் ஒவ்வொருவரையும் கழுவியருளும். நாங்கள் எப்போதும் ஒரு குடும்பமாக உம்மோடு இணைந்து செயல்படுவதற்கு எங்களுக்கு தேவையான உம்முடைய அறிவையும் ஆற்றலையும் ஞானத்தையும் தந்தருளும். உம்முடைய தூய ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் எங்களுக்கு தந்து எப்போதுமே கடவுளுடைய அரவணைப்போடு நாங்கள் வாழ்வதற்கு உம்முடைய பிரசன்னத்தை நாங்கள் உணரும்படியாக எங்களை வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.